ஏன் அப்படி மாத்தி மாத்தி குத்துற நீ?
டேய், தொலைச்சு விடுவான் படுவா.
இரு இரு இரு. ஆமா, உனக்கு ஒரு கை விளங்காதுல்ல?
ஆமா.
இது இல்லையா அந்த கை?
எனக்கு தெரியும்டா, போடா குடலா தட்ட.
மத்த நேரமெல்லாம் கையால் பூரா விளங்காம இருக்கு, நம்மள அடிக்கும் போது மட்டும் எல்லா பார்ட்ஸும் ஒர்க் ஆகுதே.
இந்த மீம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்லேயே இல்லாத கோலி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பயங்கரமாக ஆடி இருந்தார். அது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பயங்கரமாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இவன் இப்படி அடிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் அதில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என் தலைவன் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எழுதுனாவே பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழந்திருப்பார்.
கொல்லங்குடி காளையாத்தா அவுட் ஆகும் நாத்தாவே.
ஹர்திக் பாண்டியனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டாங்க, என்னடா இவன் இப்படி அடிச்சுட்டு இருக்கிறான், உடனே பார்த்தீங்கன்னா இவனே எல்லா ரன்னையும் அடிச்சிருவான் போல். ஏன்னா கோலி பார்த்தீங்கன்னா 100 ரன் அடிக்கிறதுக்கு ஒரு 15-20 ரன் தான் இருந்தார். ஸோ இவன் பார்த்தீங்கன்னா இறங்கின வேகத்தில் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டான். சரி இவன் அவுட் ஆகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வேண்ட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதுதான் இந்த மீமு. இதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்னா போதும் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இந்த மீம் போட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபார்ம் அவுட்டில் இருந்த கோலி பார்த்தீங்கன்னா பச்சை கலர் சட்டை போட்ட பாகிஸ்தானை பார்த்து தான் கேப்டன் விஜயகாந்துக்கு அப்புறம் எப்போவும் பாகிஸ்தானுக்கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாற்றுறது அண்ணன் மட்டும்தான் சொல்லி பார்த்தீங்கன்னா கோலியை போட்டிருக்காங்க. குயிக்காக 20 ரன்னையும் அடிச்சுட்டு கோலியை செஞ்சுரி தடுக்கலான்னு பார்த்தா பவுன்சர் போட்டு என் கனவுலேயே மண்ணள்ளி போட்டானுங்கன்னு ஹர்திக் பாண்டியா சொல்கிற மாதிரி.